கன்னிராசி என்பர்களே இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே அனுபவிச்சு அந்த கஷ்டங்கள்லாம் இந்த ஆள் அனுபவிச்சானா அப்படின்னு பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது பார்த்தா குழந்த மாதிரி இருப்பாங்க கேட்டால் கன்னிராசியா கன்னிராசினா நீ பிளே பாய்ப்பா ராசினா நீ ஜாலியான பா அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கஷ்டப்பட்ட மாதிரி யாருமே மாட்டாங்க வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டங்கள் மூலமாக நார்மலான இடத்துல கூட சிரிப்பாங்க ஒரு கஷ்டத்தில் ஒருத்தர் சிரிக்கிறான் அப்படின்னா அவனை மாதிரி ஒரு மெச்சூரான ஆள் யாருமே கிடையாது ஸோ அந்த அளவுக்கு வந்து மெச்சூராக இருக்கக்கூடியவங்க இந்த ராசி ஆனால் பார்த்தா ஒரு விளையாட்டு பையன் மாதிரி தெரியவாங்க விளையாட்டு குழந்தை மாதிரி தெரிவாங்க சரியான இடத்துல சரியாக மாட்டாங்க ஒரு எப்படி சொல்கிறது ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத மாதிரி தெரியவாங்க இந்த ராசி பற்றி ஆனால் இவங்க அளவுக்கு மெச்சூரிட்டி யாருமே கிடையாது இவங்களுடைய கிட்ட தான் பலரும் நடப்பாங்க ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி இவங்க தான் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது அந்தளவுக்கு வந்து பேக்ரவுண்ட் பேக் போனாக இருப்பாங்க இவங்க ஸோ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கூடிய நாட்கள் ஆனால் சின்ன சின்ன சிக்கல்களும் இருக்குது அந்த சிக்கல்கள் பெரிய சிக்கலாம் கிடையாது சின்ன சின்ன ஒரு ஒரு தூக்கமின்மை அதே மாதிரி உடல் ரீதியாக சின்ன சின்ன ஒரு மா மாற்றங்கள் தெரியுது அதே மாதிரி தொழிலில் சின்ன சின்ன இறக்கங்களாக இருக்குது சார் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு இருக்கவங்க ஸோ இந்த மாதிரி கஷ்டங்களில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைவதற்கான நேரம் வரக்கூடிய நேரமாக இருக்கிறது ஸோ அதற்கு நீங்கள் தனிப்படையான ஜோதிடமும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் இப்போ நான் சொல்லக்கூடியது பொதுபலம் தான் இருந்தாலும் இந்த பொது பலனையும் பர்சன்டேஜ் கவர் ஆகிடும் இருந்தாலும் நீங்கள் தனிப்படியாக உங்களோட கேள்விகளுக்கான பதில கீழே ஃபோன் நம்பர் இருக்குது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதை தகுந்தார் போல் உங்களுடைய ஃபுல் ஜாதகத்தை கிளியராக பார்த்துட்டு ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் பிரபல ஜோதிடர் தான் உங்ககிட்ட பேசுவார் நிறைய ஆக்டர்ஸுக்கும் அதேமாதிரி பொலிட்டிஷியன்ஸ்க்கும் தமிழ்நாட்டில் இப்போ நடக்கக்கூடிய சில சிக்கல்களை தீர்த்து வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஆட்களுக்கெல்லாம் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் இவர் தான் அந்த அளவுக்கு விஐபிகளெலாம் இவங்க ஜோதிடம் பார்க்குறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைச்சா ஆச்சரியப்படுவீங்க அந்த அளவுக்கு சில ஆக்டர்ஸ்க்கும் இவங்க தான் பார்த்துட்டுருக்காங்க ஆக்டர் ஆக்டர்ஸ்க்கும் பார்த்துட்டுருக்காங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னாவே போதுமானதுங்க அதே மாதிரி இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியினரை பொறுத்த வரைக்கும் பலரும் குழந்தையாக நினைக்கக்கூடிய ஒரு ராசி சார் என்ன சார் குழந்தையாக நினைக்கக்கூடிய ராசி அப்படி ஒன்றும் நாங்கள்லாம் குழந்தை இல்லையே சார் என்ன சார் பெரிய இப்படிலாம் பேசுகிறீங்க கண்ணீராசினாவே எல்லாம் ப்ளே பாய்ங்கிறாங்க நீங்களும் ஒரு மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க ராசி மாதிரி கஷ்டப்பட்டவனும் கிடையாது கண்ணீராசி மாதிரி ஜாலியாக இருந்தவனும் கிடையாது ராசி மாதிரி சோகமாக இருந்தவனு கிடையாது கண்ணீராசி மாதிரி சந்தோஷமாக இருந்தவனு கிடையாது ராசி மாதிரி அதிகமாக செலவு பண்ணணும் கிடையாது கண்ணீர் ராசி மாதிரி இப்போ சீக்கிரமாக இருக்கிறவனும் கிடையாது ராசி மாதிரி ஒருத்தன் அவ்வளோ ஜாலியாக சிரித்த முகத்தை பார்த்தவனு கிடையாது ராசி மாதிரி நடுவில் வந்து ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலைஞ்சவனும் கிடையாது ராசி மாதிரி ஹாஸ்பிட்டல் பக்கம் மே போதும் கிடையாது கண்ணீராசி மாதிரி கடந்த ஒரு வருஷமா ஹாஸ்பிடலே உட்காந்துருந்தவனும் கிடையாது இந்த மாதிரி அந்த இது இருக்கக்கூடியதான் சார் ஒரு குழந்தை மாதிரி இருந்தவங்களை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இரண்டு வருடமா வச்சு செஞ்சு அப்படியே போட்டு விட்டுருச்சு சார் என்ன சார் இப்படிலாம் சொல்றீங்கிறவங்க ஒரு பக்கம் இன்னொரு ரீதியான பர்சன்ஸ் சார் கண்டிப்பாக உண்மைதான் சென்ற வருடத்தில் ஜனவரியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் பார்த்தா பாதி நாள் ஹாஸ்பிடல்லேயே போயிடுச்சு சார் சில நாட்கள் ஹாஸ்பிட்டலில் போய் தங்கியிருக்கிற நிலமையாக இருக்குது ஆனால் கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குமே சின்ன சின்ன ஆப்ரேஷன் ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் குழந்தை பிறக்கிறது இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயமாக மாறி இருக்கலாம் இருந்தாலும் கன்னிராசி பொறுத்த வரைக்கும் தாய் தந்தையிற்காவது இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருப்பாங்க என்ன பண்ணுறதுனே தெரியல சார் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுற ரீதியாகவே இருக்குது கடந்த அக்டோபர் சந்திங்கெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மூன்று நாட்டு நாட்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் இருந்திருப்பீங்க இது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் பற்றி விடுங்க உடல் ரீதியாக மன ரீதியாக பல கஷ்டங்களை அனுபவித்து மாத்திரை மருந்துகளில் நிறையாவே கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருப்பீங்க இந்த ராசியினர் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளோ அவ்வளோ இனிமேல் நல்லா இருக்க போகிறாங்க மறு உயிர் சார் உங்களுக்கு போன வருடத்தை போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறு உயிர் உங்களுக்கு உண்மை சொல்லுங்கள் நீங்கள் போன வருஷத்தில் எப்படா தப்பிச்சு வந்தோன்னு உங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தோம் எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வந்தோம் அப்படின்னு உங்களுக்கே யோசிக்கக்கூடிய உண்மையாக இருக்கும் இது உண்மை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க அதே மாதிரி இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாளில் பல சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு ராசி அது சாதனையா அப்படின்னு உங்களுக்கே தெரியாது என்ன சார் இப்படி ஒரு மாதிரி குழப்புறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணீராசியை பொறுத்த வரைக்கும் கல்வியில் மேல் வங்கி இருப்பாங்க ஒரு சிலரை தவிர நீங்கள் வேணே வேண்டான்னு விட்டிங்கனா தான் மற்றபடி கல்வியில் வந்து நீங்கள் எப்பவுமே டாப்பில் தான் இருப்பீங்க அதே மாதிரி உடல் ரீதியாக சில விஷயங்களில் உங்களை வந்து தனித்துவமாக கண்டுபிடிச்சிடலாம் சரி அவன் கலராக இருப்பான் சரி வந்து குள்ளையாக இருப்பான் சரி வந்து ஒரு பல்லு கொஞ்சம் இதாக இருக்கும் சரி இவனுக்கு முடி கொஞ்சம் இதாக இருக்கும் இந்த மாதிரி உடல் ரீதியாக உங்களை வந்து ஏதோ ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷன் மூலமாக கண்டுபிடிச்சிருவாங்க அதே மாதிரி இந்த ராசி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தாக பெண்களை ஈர்ப்பாங்க பெண்களாக இருந்தாங்க ஆண்களை ஈர்ப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு உடைய ஒரு ராசியாக இந்த ராசிகள் வந்து கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும் அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய ஒரு ராசியாக இந்த ராசி வந்து அமைஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து தொழிலில் பெரிய மெச்சூரிட்டி இருக்காது நீங்கள் சொல்கிற வேலையை செய்யக்கூடிய ஒரு ராசி தான் ராசி பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரத்துவமான ராசி கிடையாது ஒரு ஜாலியான பர்சன் எப்படி இருப்பான் ஜாலியான பர்சன்ட்ட வேலை பார்க்குறவனால தொழில் கரெக்டாக கொண்டு போக முடியாது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த கண்ணீராசி ஆனால் பேக் போனாக இருப்பாங்க உங்கள் கூட ஒரு குறிப்பிட்ட ராசி வந்து கரெக்டாக சிக்கிச்சி உங்களோட கணவனோ மனைவியோ ஒரு குறிப்பிட்ட ராசி சிக்கிரிஞ்சி அப்படின்னா ஹைலைட் சார் பயங்கரமாக வாழலாம் அந்த மாதிரி ஒரு ஹைலைட்டான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ வைக்கும் இந்த கண்ணீர் ராசி எவ்வளோக்கு எவ்வளோ போன வருஷம் வந்து மருத்துவ செலவுகள் செஞ்சு கஷ்டப்பட்டாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ அதுக்கப்புறமேட்டு வந்து இருப்பாங்க சார் என்ன சார் ஹாப்பி உயிர் தப்பிச்சதே பெருசு சார் நீங்கள் உயிர் தப்பித்ததே பெரிய ஹாப்பி போன வருஷம்லாம் பெரிய இது நீங்கள் உயிர் தப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கால் கட கடவுளோட காலத்தோட்டுக்கு முன்னோம் ஸோ அந்த மாதிரி வந்து உங்களை வந்து தப்பி வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் ஏன்னா இந்த கண்ணீராட்சி பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு நேரமாக போன வருடங்கள் இருந்ததுங்க ஸோ அதனால் நீ வந்து உங்களுடைய பிரச்சனையை அந்த பணத்தின் மூலமாக சரி செய்து விட்டீர்கள் மருத்துவ ரீதியான விஷயங்கள் ஒன்றும் சரி செஞ்சுட்டீங்க உயிரை காப்பாற்றிட்டீங்க அதனால பிரச்சனை கிடையாது எல்லாரோட லைஃப்லேயும் வருடத்தில் வருஷத்தில் வாழ்க்கையில் ஒரு டைம் அந்த மாதிரி நடந்திருக்கும் அது உங்களுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு இனிக்கு மே இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் தான் உடல் ரீதியான உபாதைகளில் எது பண்ணாலும் ஃபஸ்ட் டாக்டர் பார்த்துருக்கோம் ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது அதனால் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னாலும் டாக்டர் பார்த்துருங்க ஸோ மற்றபடி ஜோதிடத்தை வந்து நம்பிட்டு இது பண்ணக்கூடாது அது தெளிவாக டிஸ்கிளைமராவே நம்ம வந்து சொல்லிடலாம் சரிங்க இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தையினுடைய மனப்பான்மை ஒரு குழந்தை எப்படி நினைக்கும் கண்டபடி ஏதோ கத்தோம் மறுபடியும் அம்மாட்டே வரும் ஸோ அந்த மாதிரி நீங்கள் யார்கிட்ட சண்டை போட்டிங்க அப்படின்னாலும் அவங்களுக்காக நீங்கள் வந்து யோசிச்சு பார்ப்பீங்க செய்யலாம் அவங்களுக்கு பண்ணலாம் நம்ம அம்மா நம்ம அப்பா நம்மளோட அண்ணன் தம்பிங்க நம்மளோட அக்கா தங்கச்சிங்க நம்மளோட கணவன் மனைவி அப்படி நீங்கள் வந்து பாசமாக இருப்பீங்க உங்களுடைய வார்த்தைகள்லாம் ஒரு பெரிய விஷயமாவே மற்றவங்களும் எடுத்துக்க மாட்டாங்க அவன் கிடக்கிறாண்டா அவன் அப்படிதான் பேசுவான் மறுபடியும் சேர்ந்துவான் அந்த மாதிரி தான் வந்து எடுத்துவாங்க அந்த அளவுக்கு நீங்களும் ஒரு வெகுலியான ஆள் ஒரு வெகுளியான பர்சன் நீங்களும் ஒரு வந்து குழந்தை தன்மையான பர்சன் அதெல்லாம் நீங்கள் வந்து கவலையை படுத்த குடும்ப ரீதியாக சில சிக்கல்கள் வந்தாலும் அந்த இடத்துல வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து உபயோகிங்க பேசிகிட்டே இருக்கிறான் ஒருத்தன் திட்டிகிட்டே இருக்கிறான் ஏதோ ஒன்று பேசிகிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவன் அப்படி தான்பா அப்படின்னு போயிடுவாங்க ஆனால் நீங்கள் வந்து யாருமே இது வரைக்கும் பேசாத ஒரு ஆள் நீங்கள் வந்து கடிஞ்சி அறிவு வந்து குறை சொல்லாத ஒரு ஆள் உங்கள் மூலமாக ஏதாவது ஒரு வார்த்தை ஒன்று ரெண்டு பேசிட்டிங்க அப்படின்னா அது மென்ஷன் பண்ணுற மாதிரி பாயிண்டில் வச்சுக்கிற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை விடுங்க மற்றபடி ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது அதே மாதிரி தொழில் ரீதியாக சில முன் எச்சரிக்கைகளாக நீங்கள் வந்து எடுத்து வச்சுருப்பீங்க புதிய ஸ்டெப் வந்து எடுத்து வைப்பீங்க அந்த ஸ்டெப் மூலமாக லாபம் கிடைக்குமா அப்படின்னு தெரியாமல் சில கடன்களையும் வாங்கி வச்சுருப்பீங்க அதன் மூலமாக பதட்டத்தில் இருப்பீங்க கொஞ்சம் நாட்களில் அது சரியாகிடும் இனி வரக்கூடிய நாட்களில் வருமானத்திற்கான நாட்கள் நல்ல லாபம் தருவதற்கான நாட்கள் அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஸ்டெப் வைக்கிறது மட்டும்தான் தேவையே தவிர மற்றபடி எந்த ஒரு கடனும் நீங்கள் வந்து மாட்டிட்டு முடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது இனி வரக்கூடிய காலங்கள் லாபம் தான் அதிகமாக கிடைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை அதே மாதிரி இந்த ராசினர் கன்னி ராசியினரை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு குறிப்பிட்ட பனிரெண்டு நாட்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது உங்களுடைய குலதெய்வம் மற்றும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு தெய்வம் அதாவது நீங்கள் முக்கியமாக வணங்க வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் சார் ஹயக்ரீவர் எதுக்கு வணங்கணும் சார் இந்த ஹயக்ரீவர் வணங்குறதுனால கல்வி ரீதியான விஷயங்களை முன்னேறுறதுன்னு ஒரு பக்கம் இருக்குங்க ஆனால் உங்களுக்கு தொழில் ரீதியான அறிவுகளும் கல்வி ரீதியான அறிவுகளும் உங்களுக்கு அதிகமாக வருவதற்கு ஹயகிரீவரை நீங்கள் கண்டிப்பாக வணங்கணும் ஓம் ஹய கிரீவரே நமக ஓம் ஹய கிரீவரே நமக ஓம் ஹய கிரீவரே நமக இந்த மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிடுங்க அதே மாதிரி ஃப்ரீ டைமில் வீட்டில் நீங்கள் வணங்கும் போது இந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க காலேஜுக்கு போகிறவங்க தேர்வு எழுதுறவங்க தொழில் தொடங்குறவங்க கணக்கு ரீதியான விஷயங்களுக்குலாம் நீங்கள் வந்து நிறையா லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அந்த ஹய கிரீவரை வணங்குங்க ஹயகிரீவரை வணங்கும் போது நீங்கள் வந்து கவுண்டிங் எப்படி சொல்கிறது பணம் அதிகமாக வர வைக்கணும் பணம் வந்து அதிகமாக தேவைப்படுறதுக்காக தான் நம்ம தொழில் தொடங்குகிறோம் பண ஓட்டத்தை அதிகப்படுத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து மூளையை கொடுப்பார் அப்போ கடவுள் என்ன பண்ணுவார் பண ஓட்டம் அதிகமாக இருக்கிற அளவுக்கு மூளை இருக்குது அப்போ அவனுக்கு அதிகமான பணம் வருவாயை கொடுக்கணும் இப்போ நீங்கள் ஆடிட்டிங் படிக்கிறவங்க எப்பயுமே சும்மா இருக்க போகிறதில்ல ஓகேவா மற்றவர்களோட கணக்கு வழக்கையாவது பார்த்துட்ருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் படித்ததற்கான ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்டே இருக்கும் உங்கள் கூட உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் படித்ததுக்கான ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும் இப்போ நீங்கள் பண ரீதியாக நீங்கள் வந்து இந்த கடவுளை வணங்குறீங்க அதற்கான ஆற்றலை பெறுறீங்க அப்போ சும்மா வச்சுட்டு இருக்க கூடாது கடவுள் அதற்கான வருமானத்தை கொடுத்து நீ கவுண்ட் பண்ணு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கும் அதுக்கு தான் ஹைய வந்து வணங்குறதுங்க ஸோ ஹயக்ரீவர் வணங்குங்க இந்த டைம் இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு இந்த ஓம் ஹை கிரீவரே போற்றோம் ஹை கிரீவரே பற்றும் ஹை கிரீவரே போற்றி அப்படி நீங்கள் வணக்க வேண்டிய ஒரு நேரம் வணங்குங்க மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான நாட்களாக நாட்களாக இனி வரக்கூடிய பன்னிரெண்டு நாட்கள் அமைதுங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வணங்கணும் முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு சாக்லேட்டோ பிஸ்கெட்டோ கொடுங்க அது ரொம்ப ரொம்ப நன்மை தரும் சாப்பாடு கூட முடிஞ்சால் வாங்கி கொடுங்க அது ரொம்ப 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 நன்மை தரும் இதன் மூலமாக பல நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில் இனி வரக்கூடிய வாழ்க்கையில் நடக்க இருக்குதுங்க ஏன்னா இப்போ நம்ம வளர்கிற டைமு வளர்கிற டைமில் இப்படி ஒரு நாலு பேத்துக்கு சாப்பாடு போட்டு நீங்கள் புண்ணியத்தை சேர்த்துட்டே வளர்ந்துட்டு வரணும் அந்த வரக்கூடிய பணம் பொருள் எல்லாமே நன்மைக்காக நமக்கு பயன்படணும் ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இறை வழிபாட்டை தெளிவாக வணங்குங்க எப்போ நீங்கள் வந்து கோயிலுக்கு போனாலும் சரி பெருமாள் கோவிலில் கண்டிப்பாக ஒரு நெய் விளக்கு ஏற்றி இரண்டு நெய் விளக்கு கூட ஏற்றி சாமி முன்னாடி நின்று ரைட் சைடில் சாமியோடய ரைட் சைடில் நின்று பொறுமையாக வணங்கிட்டு வாங்க உங்களுக்கு இந்த விஷயம் தேவை எனக்கு இது வேணும் அப்படிங்கிறது பொறுமையாக வணங்கிட்டு வாங்க குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க அப்படினால அதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க ஏன்னா இந்த கன்னிராசியை வரைக்கும் கேட்டதை கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நன்மை சந்தோஷம் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு முக்கியமான நேரம் அதனால் கண்டிப்பாக இறை வழிபாடு பண்ணுங்கள் அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும் இந்த கன்னிராசிக்கு டாப் ஹைலைட் வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சி சந்தோஷம் உடல் ஆரோக்கியம் நீண்ட ஆயுள் சூப்பராக இருக்க போது ஸோ கவலைப்படாமல் இனி வரக்கூடிய நாட்களை வணங்கிட்டு வாங்க உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஸ்டெப் பண்ணலாமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கும் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஸில் பற்றி விடுங்க இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் அதிலே இருக்கும் யூடியூப்ல பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூபில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பண்ண ப்ரஸ் பண்ணி அதை ஆல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே